ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்பிற்கு அடிபணியும் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. அந்த அமாவாசைக்கு பிறகு ஒரு சில மாற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் கெடுபலன்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு 4வது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய பாகம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 90 முதல் 120 வரை இருக்குங்க. இது ஒரு நீர் ராசி, இரட்டைப்படை ராசி மற்றும் பெண் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய அதிபதி வந்து சந்திர பகவான். அது மட்டும் இல்லாமல் இவங்க இரக்க குணம் உடையவங்களா இயற்கையாகவே காணப்படுவாங்க. பிறர் துன்பங்களை கண்டு தானாகவே போய் உதவி செய்வாங்க. இரக்கம், கருணை போன்ற குணங்களை உடையவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள், நீர் சார்ந்த விளையாட்டுகளில் பெரிய அதிக அளவு கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மீது அக்கறை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பக்தி அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். துணிச்சலாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் கடகம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாட்டை ஆண்ட அரசியல்வாதிகள் பெரும்பாலானவங்க கடக லக்னம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் 12 ராசிகளை தமிழ்நாட்டை குறிக்கக்கூடிய ராசியும் கடகந்தாங்க. குரு கடகத்தில் உச்சமடைவதால் தான் தமிழ்நாடு கோவில்கள் அதிகமாக உள்ள மாநிலமாக திகழ்து அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், பூசம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் கடகத்தில் அமைஞ்சிருக்கு.
மேலும் உடலில் இதயத்தை குறிக்கும். மேலும் சரராசி, இந்த ராசியில் குரு உச்சமடைவதால் இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மேலும் செவ்வாய் இங்கு நீச்சமடைகிறாரு. மேலும் உங்களுக்கு வெண்மை, மஞ்சள் நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது. திங்கள், செவ்வாய், வியாழன், சனி போன்ற நாட்கள் நன்மை தரக்கூடிய நாட்களாக இருக்குது. அதே போல் சித்திரை, ஆடி, கார்த்திகை, பங்குனி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்குங்க. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதிநுட்பம் வாய்ந்தவங்களாக இருப்பீங்க. இரக்க குணம் அதிகமாக உங்ககிட்ட இருக்கும். தாய் போன்ற சேவை உள்ளம் கொண்டவங்க. பிறர் துன்பத்தை கண்டு தானாகவே உதவி செய்வீங்க. சுறுசுறுப்பானவங்களாக இருப்பீங்க. கடின உழைப்பாளிகள், நேர்மையானவங்க. மேலும் உங்ககிட்டையும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிக மதிநுட்பம் மற்றும் அதிக கற்பனை காரணமாக அதிகமாக நீங்கள் குழப்பம் அடைவீங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிறிய விஷயங்களை கூட பெரிய விஷயமா நினச்சி ரொம்ப கவலைப்படுவீங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. மேலும் கடகராசி நேர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலியும் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கடகராசி நேர்களாக இருந்து அவங்க நான் சொன்ன மாதிரி விஷயங்கள், அதாவது நான் சொன்ன மாதிரி கேரக்டரில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேர்களுக்கு இந்த அமாவாசை முடிந்த பிறகு ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது, நடக்க இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்கழி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த டிசம்பர் 30க்கு பிறகு, அதாவது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியில் உங்களுக்கு யோகம் செய்யும் கிரகமாக விளங்கும் செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய உங்களால் இயலாது. திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். சமூக பணியில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆதிக்கத்தால் குறுக்கீடுகள் அதிகமாக இருக்கும். பண நெருக்கடியும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாத சூழ்நிலையும் இன்னும் சிலருக்கு ஏற்பட போகுது. அதே போல் கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் சுக லாபாதிபதியான சுக்கிரனை பார்க்கும்போது உங்களுக்கு யோகமான காலம் பிறக்க போகுது. அதாவது அது என்ன யோகமான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் உங்களுக்கு சீராக்கி ஆனந்தம் ஏற்படுத்தும். மாற்று வைத்தியம் உடல்நலத்தை சீராக்கும். உள்ளத்தில் உற்சாகம் காணப்படும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக பகையாக இருந்த உறவு இப்பொழுது நட்பாக மாறக்கூடும்.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்குங்க. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. பதற்றமும் தடுமாற்றமும் வந்து கொண்டே இருக்குங்க. மனக்கசப்பு தரும் தகவல் அடிக்கடி வந்து அலைமோதும். பிள்ளைகளால் பிரச்சனை, பிற வழிகளில் மன நிம்மதி குறைய ஏற்படுங்க. மேலும் உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு சில சம்பவங்கள் நடக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. தொழிலில் கூட்டாளிகள் விலகி கொள்வதால் நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு இருக்கும். இது போன்ற காலங்களில் யோக பலம் பெற்ற நாளில் சிறப்பு வழிபாடுகளை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுறது. மேலும் மார்கழி 15ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் சுகாதிபதி சுக்கிரன் சனியோடு இணையும் நேரத்தில் செவ்வாயின் பார்வையும் பதியுது. இதனால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தடைகள் தானாகவே விலகப் போகுது. தனவரவு திருப்தியை கொடுக்கும். ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் ஆதாயம் தரும் தகவல்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெறும் நேரமாகவும் அமையப்போகுது. அதே போல் மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் மிகுந்த நன்மைகள் செய்ய போகிறாரு. மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. வருமான பற்றாக்குறை அகலக்கூடும். உத்தியோகத்தில் இருந்து விடப்பட்ட சொந்த தொழிலுக்கு வரும் முயற்சி கைகூடி வரும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எண்ணங்கள் எளிதில் நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் நல்ல மாற்றங்களும் வந்து சேரும். கலைஞர்களுக்கு சக கலைஞர்களால் நன்மைகள் உண்டாகும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது சற்று அதிகமாக கிடைக்கும். பெண்களுக்கு பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். சுப செய்திகள் வீடு தேடி வரும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கப் போகுது. மேலும் உங்களுக்கான சாதகமான நாட்கள் டிசம்பர் 22, 26, 28 மற்றும் ஜனவரி 1, 6, 8, 10. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 3 மதியம் முதல் 4, 5 இரவு வரை. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 7, 9. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை முருகப்பெருமான். செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்த சஷ்டியை பாராயணம் செய்வதும், சனிக்கிழமை நாட்களில் அனுமான் சாலிசா பாராயணம் செய்வதும் நற்பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரச் செய்யும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. அந்த அமாவாசைக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெடுப்பலன் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.